உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாட்டில் ஏற்பட்டிருக்கும் சீரற்ற காலநிலை காரணமாக இதுவரை பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை எழுபத்தி ஏழாயிரத்திற்கும் மேலாக அதிகரித்திருக்கிறது. அது தவிர நாட்டில் பெரும்பாலான பகுதிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. முப்பத்தி ஆறு மணத்தியாலத்தில் இது சூறாவளியாக விரிவடையக்கூடிய அபாயம் இருப்பதாகவும் இருபத்தி நாலு மணத்தியாலமும் தொடர்பு கொள்ளக்கூடிய தொலைபேசி இலக்கங்களையும் அரச தரப்பினர் அறிவித்திருக்கின்றார்கள். அந்த தொலைபேசி இலக்கங்களை நாங்கள் உங்களுக்கு தருகின்றோம். பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஏழு ஒன்று நான்கு எட்டு, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு ஏழு இரண்டு ஏழு ஐந்து ஏழு, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு மூன்று பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று இரண்டு என்ற இலக்கங்களை இருபத்தி நான்கு மணத்தியாலமும் நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய வகையில் அரசு ஏற்பாடு செய்திருக்கின்றது. இந்த இலக்கங்களை உங்களுக்கு நாங்கள் எழுத்து மூலமும் அறியப்படுத்தி இருக்கின்றோம். நீங்கள் எங்களுடைய காணொலியில் பார்க்கலாம். அது தவிர பாதிக்கப்பட்டிருக்கும் உறவுகளுக்கான உதவியினை செய்வதற்கு நாங்களும் தயாராக இருக்கின்றோம். உதவி வேண்டும் என்ற உறவுகள் நீங்கள் எம்மை அழைக்கலாம். அது தவிர உதவி செய்ய விரும்பும் உறவுகளும் எம்மை தொடர்பு கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் இது ஒரு அனர்த்த காலமாக இருக்கு.
வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் வந்து கல்லுண்டாய் பகுதிக்கு வருகை தந்திருக்கின்றோம். எல்லோருக்குமே தெரியும், தற்பொழுது இருக்கின்ற காலநிலையானது ஆஹ், மழை அதிகமாக பெய்வதன் காரணமாக பல பகுதிகளும் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கின்றது. அந்த வகையில் தான் தற்போது நாங்கள் வருகை தந்திருக்கின்ற கல்லுண்டா பகுதிக்கு வந்த பார்த்த பொழுது அதிகமான வெள்ளம், ஆஹ், மக்கள் வ- பல சிரமங்களுக்கு மத்தியில் வாழ் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நாங்கள் இப்போ நாலு வருஷமா இருக்கிறோம்.
இப்போ இப்போ மழை தொடர்ந்து பெய்யுதல்ல, உங்களோட நிலை என்னமா கிடக்கு?
ம். ஆமாம். எங்க நிலையில நினைக்க வெளியில வரையலாது, உள்ளுக மழைகளுக்கு உள்ளுக படுக்க இயலாது. சரியான வெள்ளம். இந்த வெள்ளத்துக்குள்ளேயே பாம்புகள் வருது. வீட்டை அஞ்சு பேர், நாலு பிள்ளைகளும் ம் ரெண்டு படிக்கணும்.
படிக்கிறாக்களும் இருக்கு.
இதுக்கு எண்பத்தி நாலு குடிக்கிட்டா, ஆனா ஒரு வீட்டில ஒரு ரெண்டு மூணு குடிகள் இருக்குதுங்க. இப்ப எல்லாத்துக்கும் கஷ்டம் தான் இங்க. இப்ப எல்லாருக்கும் கஷ்டம்னு சொல்ல இயலாது. சில குடும்பங்கள் சரியான கஷ்டப்படுதுங்க. சாப்பாடு அண்டண்டு உழைக்கிறவ இருக்கிறீங்களோ, அதுகள் மழை தண்ணி அன்னைக்கு இன்னும் சரியான சின்ன பிள்ளைகளை வச்சு கொண்டு சரியான கஷ்டப்படுதல் சாப்பாடுகளுக்கு.
இந்த இடத்துல இருக்கிற மக்களுடைய பிரச்சனை வந்து வெள்ளம் வந்தாலும் இந்த வீட்டுல வந்து தரப்பால் போடல, அது காத்தடிச்சு கொண்டு போயிடும். அதை விட வந்து ஒவ்வொரு முறையும் வெள்ளம் இப்படித்தான் வந்து நிற்கும். அவைக்கு அன்றாட வேலைக்கு கூட சரியான கஷ்டமா இருக்குன்னு சொல்லினோம். ஒவ்வொரு வீடு வீடா போய் அவன் பிரச்சனை, அவன் வீட்டுல இருக்கிற ஆட்களை எல்லார்ட்டையும் கேட்டாலும் இதைத்தான் பிரச்சனையா சொல்லினோம். இந்த இந்த இடத்தை பற்றி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சரியான ஒரு நடவடிக்கையை மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றுதான் அவர்களுடைய கோரிக்கையாகவும் இருக்குது.
அவளுக்கு பிள்ளைகளுக்கு கொஞ்சம் படிக்க கஷ்டம் எல்லாம் தான். இந்த ராவுக்கு படுக்கிறதுக்கு இடம் இருக்கோ தெரியல. அதுதான் தள்ளி தண்ணியை தள்ளி தள்ளி போட்டு இருக்கிறான்.
மற்ற சரியான கஷ்டத்தில் இருக்கிறோம். எங்களுக்கு இது வரைக்கும் எந்த விதமான ஒரு இது உதவியும் கிடைக்கல. இங்கே இருக்குதாம், ஆனால் கொஞ்சம் ரெண்டு மூணு பகுதியால் சாமான்கள் வந்தது.
இருக்காம
அங்காள பகுதி தான் கிடைக்குது, இங்கால பகுதி கிடைக்கல. இதுக்குள்ளேயும் ஒரு சில பேர் வேண்டி இருக்கினாம்.
குடியிருக்கு.
இதுக்குள்ள எண்பது கிட்டே இருக்கணும்.
இந்த.
ம் ஆனால் போன முறையும் சனிக்கிழமை ஐம்பத்தொம்பது குடிக்கி கொடுத்தவையாம். இருக்காதவ கூட சில பேர் வேண்டி கொண்டு போனவ. இருக்கிறவங்களுக்கு கிடைக்கல. அவன் வாய் பேச மாட்டா, அவாக்கும் தனி காட்டு இருக்கு, அவாக்கும் கொடுக்கல.
எங்களுடைய tube tamil தமிழ்கொடி பணிப்பாளர் டிவனியா அவர்கள் நேரடியாக வருகை தந்து ஒவ்வொருவருடைய வீடாக சென்று அவர்களிடம் இருக்கின்ற பிரச்சனைகளையும் இந்த வெள்ளத்தினால் அவர்களுக்கு என்னென்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது என்பது தொடர்பிலும் கேட்டு அறிந்து கொண்டிருக்கின்றார்.
உறவுகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் மறுபடி மறுபடி சொல்லுகின்றோம். பராக்கிரம சமுத்திரம் திறக்கப்பட்டிருக்கின்றது. இரணைமடு குளம் வான்கதவு திறக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு கிழக்கிலும் குளங்களின் வான்கதவு திறக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் அதனை அண்மித்த பகுதியில் இருக்கும் உறவுகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சிவப்பு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அது தவிர கண்டி, நுவரெலியா, பதுளை போன்ற பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. மண் சரிவு அபாயம் இருப்பதாக. இப்பொழுது பார்க்க போனால் நாடு முழுவதும் அபாயத்தில் இருக்கும் நிலைமை இருக்கின்றது. இதுவரை இருந்ததை விட ஆபத்தான நிலைமை இனிமேல் ஏற்படும் என்று வானிலை ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதனால் மக்கள் அவதானமாக இருங்கள் என்று நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அது தவிர அம்பாறை மாவட்டத்தில் உளவு இயந்திரத்தில் சென்ற மாணவர்கள் ஏழு பேர் நீரில் அடித்துச் சென்ற போது இருவரை காப்பாற்றி இருக்கின்றார்கள். அவர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். மேலும் ஐந்து மாணவர்களை தேடும் பணிகள் இன்னும் தீவிரமடைந்தவாறு இருக்கின்றது என்றுதான் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஐந்து மாணவர்கள் எங்கே என்று தெரியாது என்றுதான் இதுவரை இருக்கும் செய்திகளாக இருக்கின்றது. நேற்று இரவிலிருந்து யாழ்ப்பாணம் கூட வெள்ளத்தில் மூழ்கியதாகத்தான் காணப்படுகின்றது. மழை அதிகரித்திருப்பதனால் நல்லூர் பகுதி கூட நீரில் மூழ்கி இருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. நாங்களும் எங்களுடைய உறவுகளை தேடிச் செல்கிறோம். வெள்ள நிவாரண உதவிகளை வழங்குவதற்கு நாங்கள் நேரடியாக சென்று மக்களை பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றோம். அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட உறவுகள் எங்களையும் நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை.